Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. பார்த்திபன் நிஷாந்தியை இழுத்து கொண்டு அந்த பக்கம் சென்றதும் பானுமதி இந்த பக்கம் சகுந்தலாவிடம் கூறினாள். அம்மா பாரு, உன் பையன் எப்படியெல்லாம் மாறி போயிட்டான். ம் ம் பார்த்தேன் பார்த்தேன். இனி உன் பிள்ளைய எதுக்கும் நம்பாத, உன் மருமக கண்ணசச்சாதான் எல்லாமே நடக்கும் என்று சொல்லி சிரித்தாள். அதெல்லாம் அவளுக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தானே மருமகளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கா என்று சொல்லி சிரித்தார் பரந்தாமன். அவரை முறைத்தார் சகுந்தலா. உரக்க சிரித்தாள் பானுமதி. சரி சரி, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ, மருமகளை கெட்டியா பிடிச்சுக்கோ, இல்லைன்னா கடைசி காலத்துல கஷ்டப்படுவ என்று சொல்லி மீண்டும் சிரித்தாள். அவர்களிடம் ஏதோ பேசுவதற்காக வந்த ராஜேஸ்வரியின் முகம் மாறிப்போனது. பானுமதியின் பேச்சு ஏனோ அவருக்கு பிடிக்காமல் போக அவர்களிடம் எதுவும் பேசாமலேயே தள்ளி வந்துவிட்டார். என்ன பெண் இவள், இவளும் ஒரு வீட்டில் மருமகளாக இருப்பவள் தானே, இப்படித்தான் அம்மாவுக்கு தூபம் போடுவாளா? மனம் பொறுக்க முடியாமல் தன் கணவரை தேடிச் செல்ல அங்கோ பார்த்திபனை பற்றி தெரிந்ததில் இன்னும் நொந்து போனார். அங்க அக்கா காரி தான் சரியில்லைன்னு பார்த்தா மாப்பிள்ளையும் என்னங்க இப்படி என்றார் வருத்தத்தோடு. நவமணி எதுவும் பேசாமல் அமைதியாக யோசித்து கொண்டு இருந்தார். என்னங்க இதெல்லாம் சரியா வருமா? எனக்கு என்னவோ யோசனையா இருக்கு. என்ன யோசனை என்றார் மனைவியை பார்த்து. அடுத்தவங்க காசு காசப்பட்டா அது பாவம் இல்லையா? நமக்கு அதெல்லாம் ஒட்டுமா? பத்து ரூபாய் சம்பாதிச்சாலும் உழைச்சு சம்பாதிக்கணும். நாமெல்லாம் அப்படி இருக்கிறவங்க தானே, இதெல்லாம் என்னங்க என்று அக்கா அங்கலாய்த்தார். இருமா, எனக்கே ஏதோ தப்பா இருக்கு. அதேதாங்க நானும் சொல்றேன், இப்படியெல்லாம் சம்பாதிச்சா எல்லா பாவமும் நம்ம பொண்ணு தலையில தானே விழும். அவரை முறைத்தார் நவமணி. என்னங்க அப்படி பாக்குறீங்க? நான் தப்புன்னு சொன்னதே வேற. யூனிஃபார்ம் போட்டு இருக்கிறதுனால டிஸ்கவுண்ட் கேட்கவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் இப்படியெல்லாம் லஞ்சம் வாங்குவாரான்னு யோசிக்க மாட்டியா நீ என்றார் கொஞ்சம் குரலில் கடுமையை கூட்டி. திகைத்தார் ராஜேஸ்வரி. அப்போ அந்த பையன் ஏன் அப்படி சொல்லிட்டு போறான்? ஏதாச்சும் பிரச்சனையா? அவர் வேற ஏதோ கொலை கேஸ் விசாரணையில இருக்கிறதா நிஷா சொல்லிக்கிட்டு இருந்தாளே. கொஞ்ச நேரம் சும்மா இரு ராஜி, என்னை யோசிக்க விடு. என்னவோ போங்க, பெரிய பொண்ணு வாழ்க்கை நிம்மதியா இருக்கு. சின்னவளையும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பார்த்தா இன்னும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி பிரச்சனையெல்லாம் வருது என்று சலித்து கொண்டார். பார்த்திபன் நிஷாந்தியை இழுத்து கொண்டு அந்த கடையில் இருந்து வெளியில் வந்தான். தன்னுடைய பைக்கின் அருகில் அவளை இழுத்துச் செல்ல, பைக்லையா என்று கேட்டாள். ஆமா, ஏன் என்றவாறே ஏறி அதில் அமர்ந்தான். இல்ல, ரெஸ்டாரண்ட் பக்கத்துல இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா, பைக்ல போனா பக்கத்துல தான் இருக்கு, உட்காரு. அவள் அவனை செல்லமாக முறைத்தாள். நிஷுமா, இங்க பாரு, இந்த மாதிரியெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி ஃபீல் பண்ணதும் இல்லை, பிஹேவ் பண்ணதும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் உன்கிட்ட தான் இப்படியெல்லாம் தோணுது. எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கோமா. அப்புறம் எனக்கு ஒரு ஒன் ஹவர் தான் பெர்மிஷன். அதுக்குள்ளே இந்த டைமை என்ஜாய் பண்ணணுமா வேணாமா நீயே டிசைட் பண்ணிக்கோ. அவசரமாக அவன் பின்னே ஏறி அமர்ந்தாள். என்ன இது?
ஏன், என்ன ஆச்சு? சுடிதார் தானே போட்டிருக்க, ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காரு. அவனை முறைத்தவள், நல்லா ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க என்று சொல்லிக்கொண்டே அவன் கூறியதைப் போல் அமர்ந்தாள். நமட்டு சிரிப்போடு பைக்கை கிளப்பினான். அவன் தோளில் அழுத்தம் கொடுத்து பிடித்து கொண்டாள் நிஷாந்தி. இந்த இடுப்பெல்லாம் ஃப்ரீயாதாம்மா இருக்கு, வேணும்னா இங்க கூட கை வச்சுக்கலாம். அவன் தோளில் செல்லமாக தட்டியவள், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் என்றாள். கண்ணாடி வழியே அவளை பார்த்தவன், நீ என்ன நைன்டிஸ் கிட்டா என்றான். ஹலோ, என் டேட் ஆஃப் பர்த் தெரியாதா உங்களுக்கு என்றாள் கோபமாக. வயசு ஓகே தான், ஆனால் ஆக்டிவிட்டிஸ் அப்படிதான் இருக்கு என்று சொல்லி சிரித்தான். அவன் கிண்டல் செய்ததில் கோபம் வந்தாலும் அவன் சிரிப்பை ரசிக்காமல் இருக்க முடியவில்லை அவளால். அந்த ரெஸ்டாரண்டில் பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே அழைத்துச் சென்றான். அவள் கைப்பிடித்து ஓரமாக இருக்கும் ஒரு டேபிளுக்கு சென்றான். சுற்றிலும் பார்த்தாள் நிஷாந்தி. கொஞ்சம் உயர் ரக உணவகம்தான் அது. அதிகம் கூட்டமில்லை. மேஜைகளின் இரு பக்கமும் சோஃபாக்கள் போடப்பட்டு இருந்தன. கொஞ்சம் உயரம் அதிகமாகவே இருந்ததால் அடுத்தடுத்த டேபிளில் யார் இருக்கிறார்கள் என்று பார்க்கவே முடியாதவாறு இருந்தது. உள்ள போ என்றான் பார்த்திபன். அவனை முறைத்தவாறே உள்ளே சென்று அமர்ந்தாள். என்ன ஆச்சு? பர்டிகுலரா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்போதானே தெரியுது. குறும்பாக சிரித்தான் பார்த்திபன். உங்ககிட்ட இருந்து நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை என்றாள். மேஜையின் மேல் கையை ஊன்றி தன் கன்னத்தில் கையை தாங்கி அவளை மார்க்கமாக பார்த்து கேட்டான். வேற என்ன எதிர்பார்த்த? அவன் கேள்வியிலும் பார்வையிலும் அவள் கன்னம் சிவந்துவிட, அப்பா என்று அவன் மார்பில் செல்லமாக அடித்தாள். பேரர் வந்து ஆர்டர் கேட்க, நிஷு நீயே ஆர்டர் பண்ணு, எனக்கு ஜூஸ் போதும் என்றான். பசிக்குதுன்னு சொன்னீங்களே. அது சும்மா உன்னை கூட்டிகிட்டு வர்றதுக்காக சொன்னேன். நான் இப்போதான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி சாப்பிட்டேன். அடப்பாவி என்றவள், எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ், அவருக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் என்றார் பேரரிடம். சரி என்று விட்டு பேரர் சென்று விட, ஹேய், எனக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமாக கேட்டான் பார்த்திபன். அதெல்லாம் சொல்ல முடியாது என்று சொல்லி கண்ணடித்தாள். ஏய் என்று அவள் கையை பிடித்து இழுத்து தன்மேல் சாய்த்து கொண்டான். விடுங்க பார்த்தி என்று விட்டு கொஞ்சம் நகர்ந்து அமர்ந்து கொண்டாள். இப்போ சொல்ல போறியா இல்லையா? அன்னிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், போதுமா? ஓ, விவரம்தான் என்றான். அவன் அவளையே பார்த்து கொண்டு இருக்க அந்த பார்வையை தாங்க முடியாமல் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள் நிஷாந்தி. நிஷு, எங்க பாரேன். இப்போ எதுக்கு என்ன இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நீ ஹாப்பியா இருக்கியா? நீ கேட்ட மாதிரி நான் செஞ்சுட்டேனா? அவள் முகம் உடனே மலர்ந்தது. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் Parthi. I was very surprised. உங்கள் மோதிரத்தை என்ன செலக்ட் பண்ண சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு செலக்ட் பண்ண நீங்கள் நேரில் வருவீங்கன்னு எதிர்பார்க்கல. Thank you.
நீயும் தேங்க்ஸுக்கு பதில் வேற ஏதாச்சும் கொடுக்கலாமே. என்ன வேணும்? புரிந்தும் புரியாதது போல் கேட்டாள். அவன் தன் கன்னத்தை காட்ட அவள் சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பின் அவன் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து அழுத்தி கொண்டாள். பார்த்தி, எனக்குன்னு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கேன். அதுல ஒன்று இது. ஏதோ சாதாரணமா யாராச்சும் பார்க்கறாங்களான்னு பயந்துகிட்டு நானும் கொடுத்தேன்னு என்னோட முதல் முத்தத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்பல. எந்த பயமும் இல்லாம முழு உரிமையோட என்னோட காதலை எல்லாம் தேக்கி வச்சு உங்களுக்கு முதல் முத்தத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது லைஃப் லாங் நம்ம நினைவுகளில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சொல்லிவிட்டு பதிலுக்காக அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அதில் அவள் மனம் வருத்தம் கொள்ள, பார்த்தி, ஜஸ்ட் இது என்னோட ஆசை, அவ்வளவுதான். உங்களுக்கு இப்பவே கண்டிப்பா வேணும்னா நான் கொடுக்கிறேன் என்றாள் மெல்லிய குரலில். அவள் கைகளில் இருந்து தன் கையை விடுவித்து கொண்டு இப்போது அவள் கையை எடுத்து அவள் விரல்களை நீவியபடி, அவசரம் இல்லை நிஷு, ஐல் பி வெயிட்டிங் என்றான் அமைதியாக. அதற்குள் ஆர்டர் செய்த ஜூஸ் வந்துவிட, குடி என்று விட்டு அவனும் குடிக்கத் தொடங்கினான். சில நிமிடங்கள் அங்கே மௌனம் நிலவியது. பார்த்தி, என் மேல கோபமா என்றாள் தயங்கியவாறே. இடவளமாக தலையசைத்தான். அதை கண்டு அவள் இதழில் புன்னகை அரும்பியது. நீ ஏதோ மேஜிக் பண்ற நிஷு. டே பை டே என் மனசுல ஃபுல்லா நீ தான் நிறைஞ்சிக்கிட்டே இருக்க. காதல் பார்வையோடு அவன் சிலாகித்து கூற உச்சி குளிர்ந்து போனாள் நிஷாந்தி. பிடித்திருந்த அவள் கைவிரல்களை பார்த்தவன், நீ எனக்கு எப்போ ஆசைப்படுறியோ அப்போ கொடு. ஆனா நான் உன் மேல பயங்கர பைத்தியமாகிடுவேன் போல. சோ இப்போ கொஞ்சமா சின்னதா லைட்டா உன் கையில முத்தம் வச்சுக்கவா? பாவமாக அவன் முகத்தை வைத்து கேட்க அவன் பாவனையில் சிரித்து விட்டாள். அந்த சிரிப்பை சம்மதமாக எடுத்துக்கொண்டு அவள் கையை தன் உதட்டுக்கு அருகே எடுத்துச் சென்றான். அப்போது அவன் செல்போன் ஒலித்தது. யார் அந்த கரடி என்று வாய்விட்டே சொல்லிவிட்டு எடுத்து பார்த்தான். நவமணிதான் அழைத்திருந்தார். ஐயோ மாமா என்றான். அவனை முறைத்தவள் செல்லமாக அவன் தோளில் ஒரு அடி வைத்துவிட்டு ஜூஸை குடிக்கத் தொடங்கினாள். புன்னகையோடு அழைப்பை ஏற்று, என்ன மாமா டென் மினிட்ஸ்ல வரேன்னு சொன்னேன், இன்னும் வரலையேன்னு கால் பண்றீங்களா? உங்க பொண்ணு பத்திரமா தான் இருக்கா என்று சொல்லி சிரித்தான். நவமணி கடையில் நிகழ்ந்ததை கூறினார். அதை கேட்டு அவன் முகத்தில் சினம் ஏறியது. கண்கள் மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன், மாமா நீங்க நகையை இன்னும் கையில வாங்கல இல்ல என்று கேட்டான். இல்ல மாப்ள. வாங்கிடாதீங்க மாமா, அவங்க கேட்டா நாங்க இன்னும் நகை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிங்க. எல்லாரையும் வேற ஏதாச்சும் பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லுங்க. நீங்க மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் வாங்க. பின்பக்கம் ரெஸ்ட் ரூம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல கார் பார்க்கிங் போறதுக்கு வழி இருக்கு. அங்க வந்து வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துடுவேன் என்று விட்டு எழுந்து கொண்டான். பார்த்தி என்ன ஆச்சு என்றாள் நிஷாந்தி. வா போகலாம் என்றான் இறுக்கமான குரலில். நீங்க இன்னும் குடிச்சு முடிக்கலையே என்றாள். பரவாயில்ல விடு என்றவன் பேரரை அழைத்து அவசரமாக பணத்தை கொடுத்து விட்டு அங்கிருந்து கிளம்பினான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.